9. கர்ப்பமும் கற்பும். உடல் உள்ளம் ஆகியவற்றை உரிமை கணவன், உரிமை மனைவி அல்லாத எவரிடத்திலும் தராத ஒழுக்கமே கற்பு. கற்பு என்பது நமது தேர்வல்ல, அது இன்றியமையாத ஒரு ஒழுக்கம். கற்பு என்பது பாலியல் உணர்வு வெளிப்பாடுகள் அனைத்தும் திருமணத்தில் ஒருவருக்கொருவர் முழுமையாக கையளித்தல் என்பதற்குள் வர வேண்டும். சுதந்திரமான, முழுமையான, நம்பிக்கையான தன்னை தருதலில் இருந்து முரண்படும் எதுவுமே கற்பு மீறலே. புதிதாக திருமணம் ஆனவர்கள் சந்திக்கும் சவால்களைப் பற்றி இனி பார்க்கலாம். மகப்பேற்றுக்கும் மறுமுறை கருப்பை சுழற்சி சுமூகமாக நடைபெறும் காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் மகப்பேற்றுக்கு பிந்தைய காலம் எனப்படுகிறது. மருத்துவ கோணத்திலும் தம்பதியரின் பாலியல் வாழ்விலும் பல சவால்களை குழந்தை பிறப்பின் பின்பகுதி விடுக்கின்றது. அண்மை காலத்தில் பெற்றோரான உங்களுக்கு தெரிந்த ஒரு தம்பதியரை எண்ணிப் பார்க்கவும். அவர்கள் சந்திக்கும் இடர்பாடுகள் என்னென்ன என எண்ணுகிறீர்கள்? மகப்பேற்றுக்கு பிந்தைய கால நிலையில் பொதுவாகச் சந்திக்கும் சவால்கள்: தம்பதியர் நெருக்கமாய் இருத்தல் குறைதல், தம்பதியரிடையே நெருக்கம் ஏற்பட்டு மற்றொரு கருத்தரித்தல் ஏற்படும் வாய்ப்பு, தாய்ப்பால் ஊட்டல் மற்றும் அதில் சந்திக்கும் இடர்பாடுகள், வாழ்க்கை முறையில் மாற்றம் நிகழும். தம்பதியரின் வாழ்விலும் புதிதாய் பிறந்த குழந்தையை மையமாகக் கொண்டே அமைகிறது. காலங்காலமாய் தாய்மார்கள் குழந்தைகளை பராமரித்து வந்தனர். தந்தையர் அவர்கள் பங்களிக்க விருப்பப்பட்டாலும் இந்த நடைமுறையில் தங்களை உட்படுத்த சிரமமாக உணர்கின்றனர். ஒரு கணவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல் மற்றும் அவரைச் செயலின் ஒரு பகுதியாக அழைத்தல் தம்பதியரிடையே உள்ள பிணைப்பையும் குழந்தைப்பால் உள்ள அன்பையும் வளர்க்கும். மகப்பேற்றுக்கு பிந்தைய நிலையின் போது தந்தையின் பங்கு பார்வையாளராய் இருத்தல் அல்ல, மாறாக ஓர் அன்பான உடன் செயல்பாட்டாளராக இருத்தலே. தாயை உடல் மற்றும் உணர்வு பூர்வமாக ஆதரித்தல். இது அவரது கடமை மட்டும் அல்ல, உரிமையும் கூட. தாய்ப்பால் நன்கு சுரக்க ஏதுவாய் சத்தான மிதமான சூடான நீராகாரம் அளித்தல், தாய்ப்பால் ஊட்ட எல்லா உதவியும் செய்தல், குழந்தையைச் சுமப்பது மற்றும் குளிப்பாட்டுவது முதலான செயல்கள் மூலம் தந்தை என்ற தன் தனித்துவத்தை வளர்த்தல். ஆரம்ப மாதங்களில் தாய் மிகவும் சிரமத்திற்குள்ளாகும் போது பல்வேறு வழிகளில் கணவர் உதவி செய்தல் மற்றும் ஓய்வுக்கு வழி ஏற்படுத்துதல், குழந்தையை தூங்க வைத்தல், குளிப்பாட்டுதல், சாப்பிட வைத்தல் முதலான திறன்களை வளர்த்தல் இதற்கு உதவும். அன்புடன் இச்சிறிய காரியங்களைச் செய்தல் மனைவியை மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் வைத்திருக்க உதவும். இவை பாலூட்டும் தாய்மார்க்கு மிக முக்கியம். மகப்பேற்றுக்கு பிந்தைய காலத்தில் தாயின் பங்கு. மனைவி தன்னால் இயன்ற அளவு கணவனுடன் நெருக்கமாயிருக்க முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதும் குழந்தையை கவனிக்க வேண்டியிருப்பது சிரமமானதாயிருக்கும். சில நேரங்களில் நாள்கணக்கில், வாரக்கணக்கில் தம்பதியரிடையே போதிய நெருக்கம் இல்லா சூழ்நிலை ஏற்படுவதுண்டு. ஆண்கள் பல நேரங்களில் தனிமை படுத்தப்படுவதாக உணர்கின்றார்கள். சில நேரங்களில் பொறாமையும் அடைகின்றனர். இன்னும் சிலர் திருமணத்திற்கு வெளியே தகாத உறவை இக்காலத்தில் வளர்க்கின்றனர். இந்த நிலையை தடுக்க நாம் துணைக்கு மட்டும்தான் நம் வாழ்வில் முதலிடம் என்ற விழிப்புணர்வு மிக அவசியம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தினசரி செபம் மற்றும் கூடி உணவருந்துதல் முதலான பகிரும் நிகழ்வுகளுக்கு ஒதுக்குதல். கணவனுடன் தங்களது பயங்கள், உணர்வுகள் மற்றும் தேவைகளை தினசரி பகிர்ந்து கொள்ளுதல். கணவனையும் குழந்தை வளர்ப்பில் ஈடுபடுத்துதல். முதல் 6 வாரங்களுக்கு பாலுறவு ஏற்றதல்ல என்பதால் அதைத் தவிர்த்து வேறு வழிகளில் அன்பை வெளிப்படுத்துதல். கவனிக்க, கர்ப்ப காலத்தின் போதும் குழந்தை வளர்ப்பின் போதும் கணவன் மற்றும் மனைவி இருவருக்கும் தனித்துவ பங்குண்டு. விடாமுயற்சியும் மனத்துணிவும் உறவுக்கு மிக அவசியமானவை. இருவரும் மற்றொருவருக்கு நேரம் ஒதுக்குதல் சிரமமான தருணங்களை எளிதில் கடக்க உதவும். கணவன் மனைவி இருவரும் ஒருவரின் வாழ்வில் மற்றவரின் உடனிருப்பை பாராட்ட வழிகளை கண்டறிதல், ஊக்கப்படுத்துதல், நம்பிக்கை வைத்தல், பாராட்டுதல் ஆகியன உங்கள் துணைக்கு நீங்கள் அளிக்கும் பரிசாகும். தாராள மனதுடையவராய் இருங்கள். முற்றிலும் நிறைவான உறவு என எதுவுமில்லை. வளர்ந்து கொண்டே உறவைச் செழுமைப்படுத்துங்கள். உங்களால் இயன்ற அளவு உங்கள் துணைக்கு உங்களைக் கொடுப்பது உங்கள் அன்பை நிறைவாக்கும். அதுவே வாழ்வியல் ஆதாரமாகும். உங்கள் வாழ்வு ஒரு பயணம். அன்பே பயணத்தை விலை மதிப்பற்றதாக்கும். செயற்கை முறை கருத்தடைகள். இறைவன் இயற்கையிலேயே குழந்தை பேற்றை அருளுகின்றார். அதை தடுத்து நிறுத்தும் நோக்கத்துடன் கெட்ட வழியை பின்பற்றுகின்றனர். செயற்கை முறையில் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ கருத்தடை செய்கின்றனர். கருத்தடை மாத்திரைகள், பில்ஸ். கருத்தடை மாத்திரையில் ஒரு பெண்ணின் கர்ப்ப காலத்தில் முறையாகவும் இயற்கையாகவும் அவரது உடலில் நடைபெறக் கூடியவற்றை எல்லாம் தடுத்து நிறுத்தி இயற்கைக்கு எதிராகச் செயல்பட தூண்டும். கருத்தடை மாத்திரையை பயன்படுத்தினால் அதிக மாதவிடாய், இடுப்பு வலி, முழங்கால் வலி, மனநிலை மாற்றம், கல்லீரல் நோய்கள், இரத்தக் குழாயில் கட்டி, மாரடைப்பு, உடல் பருமன், மயக்கம், மார்பு புற்றுநோய், இரத்தக் கொதிப்பு, கருச்சிதைவு முதலிய தீவினைகள் ஏற்படுகின்றன. ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கலாம். மாத்திரைகளை நிறுத்திய பின் கருவுற்றால் ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் உருவாகலாம். லூ காப்பர் டி போன்ற கருத்தடை சாதனங்களை பயன்படுத்துவதனால் பெண்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படும். நிரந்தர கருத்தடை ஸ்டெரிலைசேஷன். ஆணின் உயிரணுக்கள் வெளிவராதபடி அந்த குழாயை துண்டித்து முடிச்சு போடப்படுவது வாசக்டமி, வாசெக்டாமி. இந்த அறுவை சிகிச்சையினால் கல்லீரல் அழற்சி, தோள்பட்டை நோய் தளர்ச்சியூட்டும் குருதிச்சோர்வு, நீரிழிவு, ஒவ்வாமை போன்ற பல்வேறு நோய்கள் ஏற்படலாம். கருப்பை குழல் நீக்க அறுவை டியூபெக்டாமி. பெண்ணின் குழந்தை பேற்றினை நிரந்தரமான தடை செய்யும் அறுவை சிகிச்சை டியூபெக்டமி. தொப்புள் வழியாக துவாரமிட்டு கருக்குழாய்கள் துண்டிக்கப்பட்டு அதிலுள்ள நூலளவு துவாரம் மின் கதிர்களால் பொசுக்கப்படுகிறது. சினை முட்டைகள் வருவதற்கு தடை செய்யப்படுகிறது. செயற்கை முறை குடும்ப கட்டுப்பாட்டினால் ஏற்படும் தீமைகள். 1. உடல் சார்ந்த தீமைகள். அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. பெரும்பாலான பெண்களுக்கு 2 அல்லது சில நேரங்களில் மூன்றாவது அறுவை சிகிச்சை செய்ய நேரிடும். பெண்களுக்கு இது பெரிய அறுவை சிகிச்சையாகும், மேஜர் ஆபரேஷன். பலவீனம், களைப்பு அதிகரித்தல், திறமைகள் குறைதல், அடிவயிறு, இடுப்பு, முதுகு மற்றும் மூட்டுவலி ஏற்படுதல், உடல் பலகீனமாதல், குடல் இறக்கம், வயிற்றில் கட்டி உண்டாகுதல், மாதவிடாய் கோளாறுகள், ஒவ்வாமை நோய்கள் அதிகரிப்பு, சிறுநீரக கோளாறுகள், வலியுடன் கூடிய தாம்பத்திய உறவு, உறவில் நாட்டமின்மை, அகால மரணம் ஏற்படுதல். செயற்கையானது இயற்கைக்கு எதிரானது. 2. உள்ளம் சார்ந்த பாதிப்புகள். மலடாக்கப்பட்டதாக உணர்வு, தேவைப்படும் போது குழந்தை பெற இயலாது என்ற இழப்புணர்வு, குழந்தைகளுக்கிடையே இடைவெளி வாய்ப்பு இன்மை, கணவன் மனைவி சந்தேகம், குடும்பச் சச்சரவு, மனமுறிவு, தற்கொலை உணர்வு.
தம்பதியர் பரஸ்பர மரியாதை இழப்பு. தாம்பத்திய உறவை மட்டுமே முன்வைத்து பிற மதிப்பீடுகளை புறந்தள்ளுதல். சுயமதிப்பு இழப்பு. குழந்தை இறந்து போனால் மீண்டும் குழந்தை பேறு கிடைக்குமா என்ற அச்சம். 3. ஆன்மீக பாதிப்புகள். குற்ற உணர்வு. ஒழுக்க நெறிக்கு முரணாகச் செயல்படுதல். ஆன்மீக அமைதி இழப்பு. இறைவார்த்தைக்கும் திருச்சபை போதனைக்கும் முரண்படல். தன்னடக்கம், தவ உணர்வு இழப்பு. இறை பராமரிப்பில் விசுவாசக் குறைவு. செபம், மறைநூல் வாசிப்பில் பற்றின்மை. அவநம்பிக்கை. தாம்பத்திய உண்மை உறுதி தவறும் முனைப்பு. கருக்கலைப்புகள், abortion, medical termination of pregnancy. கருக்கலைப்புச் செய்தால் குற்றம் தண்டனை என்றிருந்த நிலையை மறைந்த பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள்தான் 3 மாத குழந்தையை கருக்கலைப்புச் செய்யலாம் என்று 1971 இல் சட்டத்தை மாற்றி அமைத்தார். 1. உறிஞ்சு குழை முறை, சக்ஷன் ஆஸ்பிரேஷன். 29 மடங்கு சக்தி கொண்ட மின்சார மோட்டாரினால் உறிஞ்சப்பட்டு கருச்சிசு வெளியே தள்ளப்படுகிறது. தலையை உடைத்து மூளையை சிதறடித்து வெளியே எடுப்பர். 2. வெட்டிக் கொல்லுதல் முறை, டைலிட்டேஷன் அண்ட் கட்டிச். கருவிலிருக்கும் குழந்தை கத்தியினால் துண்டு துண்டாகச் சிதைக்கப்படுகிறது. தலையை உடைத்து மூளையைச் சிதறடித்து வெளியே எடுப்பார்கள். கருப்பையில் வெட்டப்பட்ட பகுதிகளிலிருந்து இரத்தம் வடிந்து கொண்டே இருக்கும். 3. அறுவை சிகிச்சை, ஹிஸ்டரோடாமி. மினி சிசேரியன் முறையினால் தாயின் வயிற்றைக் கீறி குழந்தையை வெளியே எடுத்து தண்ணீரில் மூழ்கடித்தல் அல்லது எரித்துவிடுதல். 4. உப்பு நீரை பாய்ச்சுதல், சால்ட் பாய்சனிங், சலைன் ஆம்னியோசென்டசிஸ். 7 மாதத்திற்கு மேற்பட்ட கருக்குழந்தையை 40 டிகிரி காரத்தன்மை கொண்ட உப்பு கரைசலை கருப்பையிலுள்ள பனிக்குடத்தில் செலுத்தி குழந்தையை வலுக்கட்டாயமாக சாகடித்து வெளியேற்றும் முறையாகும். கருக்கலைப்பினால் ஏற்படும் தீமைகள். கருப்பை பாதிக்கப்படுவதால் கருப்பையின் உட்புறச்சுவரில் துளைகள் ஏற்படும். இரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட்டு தாயின் உயிருக்கு ஆபத்து நேரிடும். கருவானது கருக்குழாயிலேயே வளரும் வாய்ப்புள்ளது, எக்டோபிக் பிரெக்னன்சி. அடுத்தடுத்த மகப்பேறுகளில் குறைப்பிரசவம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மாதவிடாய் சுழற்சியில் இடையூறு ஏற்படும். பலமுறை கருக்கலைப்பு செய்தால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தையை அழித்த பின் தாயின் மனம் வாழ்நாள் முழுவதும் குற்றப்பழி உணர்வால் பாதிக்கப்படும். உயிரில் சின்ன உயிர், பெரிய உயிர் என்ற பேதமில்லை. சிறிய உயிரை அழித்தால் தவறில்லை என்ற எண்ணத்துடன் பல கிறிஸ்தவ தாய்மார்கள் கூட கருச்சிதைவு செய்து வருகின்றனர். எந்த உயிரையும் அழிப்பதற்கு யாருக்கும் உரிமையில்லை. பிறந்தவர்களைக் கொன்றால் கொலைகாரன் என்ற குற்றப்பழி உண்டு. பிறவாத மழலைகளை தொப்புள் கொடியை வெட்டும் முன்னரே தாயின் கருவறையிலேயே கொன்று சிதைத்தால் அது வெறும் பாவப்பழி மட்டுமல்ல, அந்த கொலைக்கு காரணமானவர்களையெல்லாம் திருச்சபைக்கு புறம்பாக வெளியேற்ற வேண்டுமென்று திருச்சபை சட்டம் எண் 1398 தெளிவாகச் சொல்கிறது.